ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு ஆடி மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அடுத்து வருவது பணம் விஷயமாக நல்லா பொருளாதாரத்தில் நிறையா வந்து எவ்வளோ சேர்த்து வச்சாலும் மிச்சம் வர மாட்டேங்குதுங்க, எவ்வளோ சம்பாரிச்சாலும் மிச்சம் வர மாட்டேங்குதுங்க, காசு பூரா விரயமாகுது அப்படின்னு சொல்கிறவருக்கு நல்ல ஒரு டிஸ்டி பரிகாரத்தை அடுத்த வீடியோவில் போட போகிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வரும்போது நீங்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள். அடுத்து ஆடி மாதம் துலா ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். துலா ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 10இல் இருப்பதும், 12 கூடிய புதன் 10இல் இருப்பதும், 11 கூடிய சூரியன் 10இல் இருப்பதும், 3 6 கூடிய குரு வந்து 8இல் மறைவதும், 2 7 கூடிய செவ்வாய் 8இல் மறைவதும் வெகு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். மெயினாக வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறைகள் உள்ளவங்களுக்கு பூராமே நல்லா இருக்குங்க. சுக்கிரனுக்கு வந்து கார்மெண்ட்ஸ் துறையில் சம்மந்தப்பட்டவங்க, ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், நகை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கும், கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும், மெயினாக இசை நடன நாட்டிய சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. அதே வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துங்க. ஏற்கனவே வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துங்க. மெயினாக வந்து அரசு துறையை சார்ந்த இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, பொதுத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்பில் இருக்குங்க துளாராசி நேயர்களுக்கு. ஏன்னா 3 6 கூடையவன் கெட்டவர் ஒரு நல்லவர் கெட்டவர் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் ஏற்படுத்தும். இது நல்ல மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. அதே ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையிலையும் ஃபைனான்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களும், ஃபைனான்ஸ் குடுக்கல் வாங்கல் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதும், துளாராசி நேயர்களுக்கு பூராமே வீடு வாசல் கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை வீடு கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க. இடம் வாங்குறதுக்கு ஏற்படுத்துங்க. நல்ல யோகத்தை இருக்கும் உண்டாக்குங்க உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் வெகு நாள் குழந்தை பாக்கியம் எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க இந்த துளாராசி நேயர்களுக்கு. திருமணம் முடியாதவர்களுக்கு திருமணத்தை நல்லபடியாக முடிச்சு வைப்பாருங்க இந்த ஆண்டு. துளாராசி நேயர்கள் பூராமே அற்புதமான பலனை செய்யக்கூடிய அமைப்பாருங்க. சில பேர் சொல்லுவாங்க குரு 8இல் மறைகிறாரு அப்படின்வாங்க. பயப்பட தேவையில்லைங்க. 8இல் குரு மறைஞ்சா என்னங்க, 3 6 கூட 8இல் மறையும் போது நல்லது தாங்க செய்வார் குரு. படிக்கும் மாணவர் நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடியதும், ஒரு சிலர் வெளியூர் சென்று படிக்கக்கூடியதும் அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துங்க. 3 6 கூடிய 8இல் மறைகிறது வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம்லாம் இருக்குங்க. வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துங்க இந்த துளாராசி நேயர்களுக்கு. துளாராசி வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே நல்லா இருக்குங்க. மெயினாக வந்து பொன்பொருள் வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கு நல்ல இப்போ நேரங்க ஆரம்பிக்கலாங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்பில் கொடுங்க. இந்த துளாராசி நேயர்களுக்கு அனைத்திலுமே இந்த ஆடி மாதம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.